December 22. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சுவர்கள் இடிக்கப்பட்டன, ஒற்றுமை உருவானது. இன்றைய வேதாகம பகுதி எபேசியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 22 வரை. ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராயிருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதிறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். அந்தப்படியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். குறிப்பு வசனம்: இயேசுவே இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. எபேசியர் 2:14.
கிழக்கு மற்றும் மேற்கு ஜெர்மானிய குடும்பங்களும் நண்பர்களும் 1961 முதல் பெர்லின் சுவரால் பிரிக்கப்பட்டனர். கிழக்கு ஜெர்மானிய அரசாங்கத்தால் அந்த ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த தடையானது அதன் குடிமக்கள் மேற்கு ஜெர்மனிக்கு தப்பிச் செல்லாமல் தடுத்தது. 1949இலிருந்து இந்த சுவர் கட்டப்பட்ட ஆண்டிற்குள்ளதாக ஏறத்தாழ 2.5 மில்லியனுக்கும் அதிகமான கிழக்கு ஜெர்மானியர்கள் மேற்கு நோக்கி சென்றதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் இந்த சுவரை இடித்து விடுங்கள் என்று 1987இல் கட்டளையிட்டார். 1989இல் சுவர் இடிக்கப்பட்டது. இது கிழக்கு மற்றும் மேற்கு ஜெர்மனியின் மகிழ்ச்சியான மறு இணைப்பிற்கு வழிவகுத்தது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர் 2:14 கிறிஸ்து இயேசுவால் இடிக்கப்பட்ட பகைச்சுவர் பற்றி எழுதுகிறார். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகிய யூதர்களுக்கும் மற்ற அனைத்து மக்களாகிய புறஜாதிகளுக்கும் இடையே தடுப்புச் சுவர் இருந்தது. மேலும் இது பெரிய ஏரோதுவால் எருசலேமில் கட்டப்பட்ட பழங்கால ஆலயத்தின் தடுப்புச் சுவராகிய சோரெக் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டது. அது புறஜாதிகளை ஆலயத்தின் வெளிப்பிரகாரங்களுக்கு அப்பால் நுழைய விடாமல் தடுத்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து யூதருக்கும் புறஜாதிகளுக்கும் இடையேயான பிரிவையும் தேவனுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் இடையேயான பிரிவையும் சமரசம் செய்தார். அவர் சிலுவை மரணத்தின் மூலம் பகையாயிருந்த நடுச்சுவரை தகர்த்து இரு திறத்தாரையும் ஒன்றாக்கினார். மேலும் சமாதானத்தின் சுவிசேஷம் கிறிஸ்துவில் உள்ள விசுவாசத்தால் அனைவரும் ஒன்றுபடுவதை சாத்தியமாக்கியது. இன்று பல விஷயங்கள் நம்மை பிரிக்கக்கூடும். தேவன் நமக்கு தேவையானதை கொடுப்பதால் நாம் கிறிஸ்துவில் காணப்படும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் அனுபவிக்கலாம். நீங்கள் என்னென்ன பிரிவினை சுவர்களை பார்க்கிறீர்கள்? இயேசுவின் வல்லமையோடு அவைகளை அகற்றுவதற்கு நீங்கள் எந்த விதத்தில் பிரயாசப்படலாம்? அன்பான இயேசுவே, உமது சத்தியத்திற்கும் அன்பிற்கும் முரணாயிருக்கும் சுவர்களை இடிக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.